அண்மை செய்தி. சொத்துக்களை முடக்க அனுப்பப்பட்ட இடி நோட்டீஸை எதிர்த்து அமைச்சர் ஐ பெரியசாமி தாக்கல் செய்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. வருமானத்திற்கு அதிகமாக இரண்டு கோடி அளவுக்கு சொத்து சேர்த்ததாக ஐ பெரியசாமி உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்ததாக சோதனை நடந்த நிலையில் சொத்துக்களை முடக்க நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. இதனை எதிர்த்து அமைச்சர் ஐ பெரியசாமி தொடுத்திருந்த வழக்கானது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, முழு விவரங்களை வழங்கலாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகள்ல வீட்டு வசதித்துறை அமைச்சராக பதவி வகித்த போது வருமானத்துக்கு அதிகமாக ரெண்டு கோடியே ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, அவருடைய மகன் பழனி தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய செந்தில்குமார், மகள் இந்திரா உள்ளிட்டோர் வீடுகள் மற்றும் அமைச்சர் எம்எல்ஏ அலுவலகங்கள்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சோதனையும் நடத்தியிருந்தார்கள். இந்த சோதனையில் சொத்துக்கள், ஆவணங்கள், முதலீடு விவரங்கள், செல்போன் நிறுவனத்தின் வங்கி கணக்கு விவரங்கள் உள்ளிட்டவற்றை அமலாக்கத்துறையினர் அப்போது கைப்பற்றியிருந்தார்கள். இத்தொடர்ச்சியாக சொத்துக்களை முடக்கம் செய்வது தொடர்பாக விளக்கம் கேட்டு அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் அவருடைய குடும்ப குடும்பத்தினருக்கு எதிராக அமலாக்கத்துறை வந்து ஒரு நோட்டீஸையும் அனுப்பியிருந்தது. இந்த நோட்டீஸை எதிர்த்து அமலாக்கத்துறை விசாரணையை எதிர்த்தும் ஐ பெரியசாமி அவர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு வந்து தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தபோது சொத்து முடக்கம் தொடர்பாக விசாரணை அமலாக்கத்துறை அதிகாரிகள் முன் நிலுவையில் உள்ளதாக ஐ அமைச்சர் ஐ பெரியசாமி தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அமலாக்கத்துறையை அணுகும்படி அறிவுறுத்திய நீதிபதிகள் அமைச்சர் ஐ பெரியசாமி உள்ளிட்டோருடைய மனுக்களை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.